ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முளைக்கட்டின பச்சை பயிர் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் பராட்டா ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Sai's recipes. First வந்து இதுக்கு தேவையான மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் உப்பு ரெண்டையும் மாவோட நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னே இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது மாவுக்கு வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கும் போதுமே ஒன்றா சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் தண்ணி சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். எல்லா தண்ணியும் ஒன்றா சேர்த்து ஒரே தடவையாக மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா அழுத்தி பிசையும் போது அந்த ப்ரெஷரில் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறதுங்கிறத டீட்டெயில் வீடியோவாக ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐக்கான்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த மாவு கூட திரும்பவும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மாவை வந்து ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சப்பாத்தியும் சாஃப்டாக வரும். நான் சொல்லியிருக்கேன், இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் காலையில் சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நைட் எடுத்தால் கூட ஃப்ரெஷ்ஷாக அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட அது பழைய சப்பாத்தின்னு சொல்லவே முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இன்னும் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுக்கலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். இது ஊறுற நேரத்துக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்திருக்கேன். முதல் நாள் காலையிலே வந்துட்டு 1 கப் அளவுக்கு பச்சை பயிரை தண்ணியில் கொட்டி நல்லா ஊற விட்டு 8 மணி நேரம் கழித்து துணியில் கட்டி வச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லாக விட்டு அடுத்த நாள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா முளைப்பு வந்துடுச்சு. இந்த பச்சை பயிர் வச்சு தான் இன்றைக்கி நான் பரோட்டா செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. மேலே இருக்க பிளேட்டில் வந்துட்டு இந்த பச்சை பயிரை சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். அதிகபட்சம் 8 நிமிஷம் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். குக்கரில் வேக வைக்காதீங்க. முளைக்கட்டின பச்சை பயிருங்கிறதுனால ரொம்ப சீக்கிரத்தில் வெந்துடும், ரொம்ப சாஃப்டாகிடும். குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி வந்துடும். நம்ம ஸ்டஃபிங்க்கு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ சரியாக 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பச்சை பயிர் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு நல்லா ஆற விட்டுறலாம். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அரைக்கணும். இது ஆறட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து 6 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி 1 2ஆக அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக வரணும்னு இல்லை. அந்த மிளகாய், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே வந்துட்டு 1 2ஆக அரைப்பட்டால் போதும். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பச்சை பயிறு சேர்த்து அரைச்சிக்கலாம். பச்சை பயிர் வந்து முழுசாக சேர்க்க முடியாது, அதனால் பாதி அளவுக்கு இப்போ சேர்த்துட்டு அரைச்சி எடுத்த பிறகு மீதி பாதியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாதி பச்சை பயிர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது வந்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. நம்ம எப்பொழுதும் வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்குது. அந்த பச்சை பயிரும் பார்த்திங்கன்னா முழுசாக இல்லாமல் 1 2ஆக தான் இருக்குது. இப்போ மீதி இருக்க பச்சை பயிரும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா பாருங்கள், கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம எப்பயும் வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பருப்பு வந்து 1 2ஆக தெரியணும். இப்போ இது கூட 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இன்றைக்கி நான் பச்சை பயிறு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பச்சை பயிருக்கு பதிலாக கொண்டக்கடலை, பீன்ஸ் இந்த மாதிரி பயிர்களும் சேர்த்துக்கலாம். அதே சமயம் முளைக்கட்டி தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. முளைக்கட்டி பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நான் இந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டு 8 மணி நேரம் போல் நல்லா ஊறினதும் குக்கரில் வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்து கூட பண்ணிக்கலாம். வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க. முளைக்கட்டினதாக இருந்தால் இட்லி பாத்திரத்துலேயே வச்சு வேக வச்சுக்கலாம். முளைக்கட்டாத பயிராக இருந்தால் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு பாருங்கள், நல்லா கெட்டியாக வடை மாவு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. மேல் மாவும் பார்த்திங்கன்னா நல்லா அரை மணி நேரம் போல் ஊறிடுச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதிலேருந்து வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நார்மலாக சப்பாத்திக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டஃபிங் வச்சு நல்லா வந்துட்டு சீல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவை இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக ட்ரையாக இருக்க கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா டஸ்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு கொஞ்சம் மொத்தமான சப்பாத்தியாக தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப சன்னமாக நார்மல் சப்பாத்தி மாதிரி வேணாம், நம்ம ஸ்டஃப் தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் லேசாக வந்துட்டு இதை விரித்து விட்டால் போதும். ரொம்ப சன்னமாக தேய்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து கையிலே மாவை வந்து பவுல் ஷேப்பில் பண்ணி ஸ்டஃப் பண்ண தெரியும்னா அந்த மெத்தட்லேயும் பண்ணிக்கலாம். தெரியாதவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போது மாவு பாருங்கள், நல்லா மொத்தமாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணியிருந்த அந்த முளைக்கட்டின பச்சை பயிரை வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இந்த கரண்டியில் ஒரு 2.5 கரண்டி அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா வந்து சீல் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. அந்த பயிரை வந்து கொஞ்சம் கூட வெளியில் வராத மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி இழுத்து எல்லா பக்கமும் நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை திரும்ப நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இது கூட திரும்பவும் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கமாக இந்த மாதிரி பரட்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு தேய்க்கிறதுக்கு முன்னே கையில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஸ்டஃபிங் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் கூட வந்து அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராது. நீங்கள் மாவை இந்த மாதிரி கையில் அழுத்தாமல் அப்படியே வச்சு தேய்ச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டஃபிங் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நார்மல் சப்பாத்தியை விட கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்க தவாவில் இந்த மாவை சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 செகண்டுக்கு ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 செகண்ட் ஆகிடுச்சு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் ஒரு 10 செகண்ட் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்பலாம் வேக கிடையாது, கொஞ்சம் தான் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் வெந்தால் போதும். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய், வெண்ணெய் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். திருப்பி போட்டுட்டு திரும்பவும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க பயிறு ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு, அது திரும்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இந்த மேலே இருக்க மாவு மட்டும் நல்லா வெந்தால் போதும். இந்த மாதிரி சப்பாத்திக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாம். கரண்டியை வச்சு இந்த ஓரங்கள்லாம் லேசாக அழுத்தி விடுங்க. அப்போ தான் சைடில் இருக்க மாவும் நல்லா வேகும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அருமையான முளைக்கட்டின பச்சை பயிர் பராட்டா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் வந்துட்டு பராட்டாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் கிரேவி, சட்னி அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. தயிர் கூட கொஞ்சம் மிளகாத்தூள், லைட்டாக சாட் மசாலா, உப்பு சேர்த்து சர்வ் பண்ணிங்கனாலே சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.